பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
தரிசனாத் பிரஹ்வணாத் பக்தியா பூஜனாச்ச பிரதட்சிணாத். அந்த ரங்க விமானத்தை தரிசனம் பண்ணாலும் சரி, அதை பிரதட்சணம் பண்ணினாலும் சரி, அதை பூஜித்தாலும் சரி, ஆயுர் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் லபந்தே பூ பூஜித்தாலும் சரி, ஆயுர் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் லபந்தே புவி மாணவா. ஆச்சந்திரார்க்கம் ததா பூஜ்யம் அஸ்மத் வம்சே குமாரகா. மனு பிள்ளையை பார்த்து சொல்றார், நம்ம வம்சத்துல சூரிய சந்திரா இருக்கிற வரையில நம்ம பூஜை பண்ணும் சார், நீ எத்தவனாலும் கூட இது யாருக்கும் கொடுத்து விடாது, நம்ம குலதெய்வம் இது யாருக்காவது கொடுத்துடாது. கதாபி நமக்கு பூஜை பண்ண முடியலன்னு யாருக்காவது கொடுத்துடாது. இதம் குலதனம் வித்தி சர்வ சௌபாகியவர்தனம் பிராணத்தியாகேதி சம்பிராப்தே நத்தியஜத்வவிதம் தனம். உயிருக்கு ஆபத்து வந்தாலும் ஸ்ரீரங்கத்தை விடக்கூடாது, ரங்கநாதனை விடக்கூடாது. கிரகம் தியாஜ்யம் தனம் தியாஜ்யம் தியாஜ்யா தாரசுதாதய நைவ தியாஜ்யோ ரங்கநாதா பூஜயத்து தினே தினே. சில சில சமயங்கள்ல பக்தாலாம் பிராணத்தியாகம் கூட பண்ணி பகவானை காப்பாத்திருக்கு. பக்தர்கள் உயிரை விட தயாரா இருந்திருக்கா, உயிரை விட்டிருக்கா சில சந்தர்ப்பங்கள்ல. மன்னார்குடி ராஜகோபாலன்னு சொல்றோமே, கலக காலத்துல, முஸ்லீம் கலக காலத்துல அந்த கோபாலனை தஞ்சாவூர்ல கொண்டு வச்சுட்டார். பகவான மூர்த்தியை காப்பாத்தணுமேன்னு. கோபாலன் எவ்வளவு அழகான திருமேனி, கொண்டு வந்து போயிட்டா நஷ்டம் தானே. இன்னைக்கும் கோபாலன் உற்சவம் பண்ணிக்கிறானே. கோபாலனை கொண்டு வச்சுட்டு இருந்தா இங்க ஒரு பெரிய அரம, அந்த மன்னார்குடி மாதிரி இங்க ஒரு கோபுர கோவிலே கட்டிட்டார். அப்ப இருந்த ராஜா இங்க உற்சவங்கள்லாம் நடக்குது, கோபாலன் இருந்தார். கலகங்கள்லாம் தீர்ந்த பிறகு மன்னார்குடி பக்தாள் மக்கள்லாம் இருக்காளே, அவெல்லாம் அங்க ராஜாட்டுக்கு வந்து எங்க கோபாலனை எங்களுக்கு கொடுக்கணும்னு இங்க கொண்டு வந்துட்ட இந்த பக்தால என்ன பண்றா, நான் இனிமே கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு விட்டாள். கொடுக்க மாட்டேன்னு தான் ஆபத்து காலத்துல தானே நாங்க அனுபவிச்சோம். கஷேத்திரமூர்த்தி அவர் அங்க கஷேத்திரத்தில் இருக்க வேண்டியவர், கொடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னதும் மன்னார்குடியிலேன்னு வந்த பக்தாள்லாம் அவ கட்டியிருக்கிற ராஜகோபுரத்துல ஏறிவிட்டாள். கோபால கொடுக்கறையா விழுந்து பிராணத்தியாகம் பண்றோம், நாங்க விழுந்து பிராணத்தியாகம் பண்ணிவிடுவோம் அப்படின்னதும் ராஜா பயந்து போய் உடனே கோபாலனை பல்லாக்களை ஏற்றி மன்னார்குடியிலேயே கொண்டு விட்டார். அப்படிலாம் ஒரு பக்தாள் இருந்தது. அதே போல இங்க ரங்கநாதனுடைய நிர்வாகத்தை உத்தம நம்பிகள் ஒரு பெரியவர் கவனிச்சிருக்கார். அவ வம்சத்தார் தான் இன்னைக்கு கவனிக்கிறார். பெருமாள் புறப்பாடு வந்தா அவ கவனிக்க உத்தம நம்பிகள் செஞ்சிருக்கிற காரியங்கள் அவ வம்சத்தார் எல்லாருக்குமே உத்தம நம்பின்னு பெயர். அவ செஞ்சிருக்கிற காரியங்கள்லாம் ஆச்சரியமான காரியம். ரங்கநாயகி தாயார் வெளியில வரவே மாட்டார், ராஜமகிஷி.
எப்போதும் பட்ட மகிழ்ச்சிகள் படிதாண்டி வெளியில வரமாட்டான். படிதாண்டா பத்தினின்னு சொல்றோம் இல்லையா, ரங்கராஜன் தானே சொல்றோம், ரங்கராஜன்னு சொல்றோம். பெருமாளெல்லாம் ராஜாவா தான் நம்ம அனுபவிச்சிருக்கிறோம். ரங்கராஜன், சௌரரா சௌரிராஜன், சுந்தரராஜன், கோவிந்தராஜன் என்று ராஜா ராஜான், சார்ங்கராஜன், ராஜா ராஜான் தானே சொல்றோம். ராஜபத்னி, ராஜபத்னிங்கிறதுனால ரங்கநாயகியை வெளியில கொண்டு வரதில்லை, படிதாண்டி வெளியில வரவே இல்லை. ஸ்ரீதேவி பூதேவி தான் வருவா. பங்குனித்துற திருநாள்ல கோவிலுக்குள்ளேயே ரங்கநாயகியோட ரங்கநாதர் சேர்ந்து காட்சி கொடுக்கிறார். அப்படி ஒரு மரியாதை, அப்படி ஒரு மரியாதையில ரங்கநாயகி இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு நிர்வாகி வந்தாரா, தாயாரையும் சேர்த்து புறப்பாடு பண்ணாங்கடா அப்படின்னா உத்தம நம்பிகள் சொன்னார், அது கூடாது. பெரியவனா என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அதை நாம் பண்ணிட்டு இருக்கணுமே தவிர நாமா ஒண்ணு செய்யக்கூடாது, இது வழக்கம் இல்லை, அது மாதிரி செய்யக்கூடாது. அதெல்லாம் என்ன வழக்கம்னா என்ன, அது மனுஷா ஏற்படுத்தினது தானே, இப்படிதான் ஒரு பழக்கம் பண்ணா என்ன அப்படின்னு அந்த நிர்வாகி, அப்போ புதுசா வந்த நிர்வாகியை பற்றி திமிரா பேச உடனே இந்த உத்தம நம்பிகள், ரங்கநாயகி தாயார் வெளியில வந்தா நான் ராஜகோபுரத்துல கீழே வந்து செத்துடுவேன் என்று ராஜகோபுரத்துல ஏறி விட்டார். அப்படி ஒரு ஹட்டம் பண்றதை பார்த்து விட்டு அப்புறம் அந்த நிர்வாகி தானே அடங்கி விட்டான். ஒரு சந்தர்ப்பம் வந்து நூறு வருஷ காலம் ரங்கநாதன் இங்கே கிளம்பி போறாப்புல நேர்ந்து ஹைதர் அலி காலத்துல மல்லிகாபூர்னு ஒருத்தன் அவன் சமயபுரத்தை கைப்பற்றி விட்டான். அங்க ராஜ்யத்தை வைத்துக் கொண்டு உத்தமர் கோவில தன்னுடைய சேனையை வைத்துக் கொண்டு ஸ்ரீரங்கத்தை கைப்பற்றி விட்டான். ஸ்ரீரங்கத்துல ரொம்ப பெரியவாளா பிறந்த காலம், எல்லாரும் ஓடுறா. வேதாந்த தேசிகர் இருந்த காலம், வேதாந்த தேசிகரே கர்நாடக தேசத்துல சத்யா காலங்கிற ஊரை பார்க்க ஓடுறார். பிரமாணம் பிரமேயம் ரெண்டையும் கெடுத்து விடுவா. பிரமாணங்கிறது சாஸ்திரம், இதை கொளுத்தி விடுவா, கிழிச்செறிஞ்சு விடுவா, கொளுத்தி விடுவா. பிரமேயங்கிறது மூர்த்தி, மூர்த்தியை உடைச்சு விடுவா. இப்ப தென்கலை வடகலைன்னு சொல்றோம் இல்லையா, ரெண்டு கலை சொல்றோம் இல்லையா, ரெண்டு பேர் ரெண்டை காப்பாத்திருக்கா. அவன் சண்டை முக்கியம் இல்லை, அபிப்பிராய பேதம் முக்கியம் இல்லை. ரெண்டு கலையா பிரிஞ்சதுக்கு காரணம் என்னன்னா, நீ பிரமாணத்தை காப்பாத்து, நான் பிரமேயத்தை காப்பாத்து. பிரமாண சாஸ்திரத்தை நீ காப்பாத்துனா. சுதர்சன சூரியன் ஒரு பெரியவர் சுத பிரகாசிக்கான ஒரு கிரந்தத்தை எழுதியிருந்தார். ஸ்ரீராமானுஜருடைய பாஷ்யத்துக்கு விவரணம் சுவடியில இருந்தது. அது பொசுங்கி பேட போறதே, அதை கொண்டு வேட போறாளே அப்படின்னு நினைச்சு தேசிகர் கையில கொடுத்து, நம்ம சுதர்சன சூரியனுடைய குழந்தை ஒரு சின்ன பையன், அந்த பையனையும் தேசிகர்கிட்ட கொடுத்து, ஏன்னா ஒரு லட்சணமா வைதிகமா இருந்தா அந்த குழந்தையை வெட்டி விடுவாளாம். இந்த குழந்தையும் அழைச்சுடு, குழந்தையை காட்டிலும் இது என்னுடைய உயிர், இதையும் காப்பாற்று என்று சொல்லிட்டு அந்த பெரியவர் காலகதி அடைஞ்சு. ஸ்ரீரங்கத்துக்கு இப்படி வந்து கொடுத்தேன், ரங்கநாதனுக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்து கொடுத்தேன், என்ன அவர் காலகதி அடைஞ்சிட்டார். தேசிகர் அந்த கிரந்தத்தை கையில எடுத்துண்டு அந்த சிறுவனையும் எடுத்துக்கொண்டு கர்நாடக தேசம் ஓடி போயிட்டார். பெருமாளை காப்பாற்றணும் இல்லையா ரங்கநாதனை, அவரை காப்பாற்றணுமேங்கிறதுக்காக தென்கல சம்பிரதாயத்துல பிள்ளை லோகாச்சாரியர்னு ஒருவர் தன்னுடைய சகோதராளோட கூட சில ஸ்ரீ வைஷ்ணவர்களோட கூட பெரிய பெருமாளுக்கு முன்னாடி ஒரு திரை போட்டு விட்டு, ரங்கநாயகி மூலவருக்கு ஒரு திரை, என்ன திரைன்னா கல்லாலேயே கல்லை வச்சு அடைச்சு விட்டான்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக பரிபாஷையில கல் திரை போட்டு என்று சொல்லு. கல் திரையை போட்டு விட்டு தாயார் இருக்கிறாளே, ரங்கநாயகி தாயார் உற்சவங்கள்லாம் பண்ணிக்கிறாளே, நமாமி பில்வ நிலையாம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பில்வ விருட்சத்தின் அடியில ஒரு சுரங்கம் வச்சு அதுல தாயாரை எழுந்துருள பண்ணி மேல மூடி விட்டு நம்பெருமாளை மட்டும் எடுத்துன்னு ஓடி போயிட்டான். ஓடி போய் ராத்திரி ராத்திரியா பகல் பகலாக கிராமம் கிராமமா தூக்கிண்டு போற, எங்கேயாவது கொண்டு காப்பாத்தி விடுவோம். அப்பதான் பல ஊர்கள் சஞ்சாரம் பண்ணி விட்டு வரார். அங்கங்க போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மாதிரி நூறு வருஷம் வெளில இருந்திருக்கார், வேற ராஜ்யம் மாறுற வரையில. அப்போ அங்கங்க இருந்திருக்கிறார், அங்கங்க போயிட்டார். இன்னும் வந்து இந்த ராஜ்யம் மாறி ஹிந்து ராஜ்யம் ஏற்பட்ட பிறகுதான் ரங்கநாதன் வரணுங்கிறதுனால அங்கங்க ஒரு இடத்துல இங்கேருந்து போனதும் துரத்துண்டே வராளா. மலையில ஏறிட்டாளா, மலையில ஏறினதும் துரத்துண்டே வராளா. இப்படி துரத்தின்னு வரும்போது அந்த ரங்கநாதனை மரத்தினுடைய ஒரு கொடியை பிச்சு கழுத்துல கட்டி கொண்டு மலையிலேயும் குதிச்சாராம் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர். மலையிலேயும் குதிச்சாராம். குதித்த ஸ்ரீ வைஷ்ணவர் பரமபதம் அடைஞ்சிட்டார். ரங்கநாதன் மட்டும் இருந்தா ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடி வர பக்தாலா அந்த ரங்கநாதனை எடுத்துண்டு அப்புறம் வேற ஒரு க்ஷேத்திரத்துக்கு ஒளிச்சு கொண்டு வந்து போயிட்டான். இங்கேருந்து பெரிய கோவிலை விட்டுட்டு ஒரு கிராமத்துல இங்கேருந்து போய் ஜோதிஷ்குடின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ஒரு கீத்து கொட்டகாய போட்டு அந்த கீத்து கொட்டாயில கொண்டு பெரிய பெருமாளை வச்சா. ஆயங்கால மண்டபம், அதுவும் சத்திரமும் சாமரமும் இப்படி ஒரு ராஜோபசாரமும் போய் ராமர் புறப்பட்டு எங்கேயோ கங்கை கரையில சிங்குவேரபுரத்துல மரத்தடியில படுத்துன்றது போல ரங்கநாதனை கொண்டு வச்சதும் பிள்ளை லோகாச்சாரியங்கிறவர். இந்த லீலை எனக்கு தாங்காது, இந்த லீலை நீ பண்ணக்கூடாது, நீ நித்தியோத்சவ பட்சோத்சவ மாசோத்சவங்கள் பண்ணிண்டா நான் உயிரோட இருப்பேன், இப்படி ஒரு லீலை பண்ணினா எனக்கு தாங்காது அப்படின்னு நம்பெருமாளை பார்த்துட்டே அப்படியே உயிரை விட்டுட்டாரா, அப்படியே உயிரை விட்டுட்டார். அப்படி சென்றார் பெருமாள். அங்கங்க அங்காங்க ஒவ்வொரு கோவில்கள்ல அங்க ஒரு ஒரு ராஜ்யத்துல இருக்கார். அந்த ராஜ்யம் கைப்பற்றப்பட்டதுன்னா அங்கேருந்து புறப்படுவார். செஞ்சி கோட்டையில போய் கொஞ்ச நாள் இருந்தார். நம்ம ஊர் பக்கத்துல அங்க திருக்கோவிலூர் பக்கத்துல திருவரங்கம்னு ஒரு ஊர், அங்கூர்ல கொஞ்ச நாள் இருந்தார். திருவதிகைங்கிற ஊர்ல கொஞ்ச நாள் இருந்தார். கடைசியில திருமலை வரையிலும் போயிட்டார். திருப்பதியில ஸ்ரீனிவாசனோடையே போய் கொஞ்ச நாள் இருந்தார். இப்படி பல கஷேத்திரங்கள்ல சுத்திண்டே போயிருக்கிறார். அநேகமா இங்கே கொஞ்சம் முஸ்லிம் கலகங்கள்லாம் நின்ன பிறகு இங்க இருக்கிறவாள் என்ன பண்ணா, கோவில திறந்து பெரிய பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணிண்டு உற்சவர் வேணுமே, அதனால ஒரு நவீன உற்சவரை தயார் பண்ணிவிட்டு பிராட்டி தான் இருக்கிறாளே அந்த பிராட்டியை எடுத்து வச்சு விடலாம், இதுக்காக ரங்கநாயகி தனியா வேண்டாம், பெருமாள் மட்டும் ஒருத்தர் பண்ணி விடுவோம் என்று பெருமாளை பண்ணி விட்டு பில்வ விருட்சத்தினுடைய அடியில வச்சிருக்கிற ரங்கனா ரங்கநாயகிய தேடுறா, கிடைக்கல. தேடி தேடி பார்த்து எல்லாரும் ரொம்ப துக்கப்பட்டா, யாரோ குடஞ்சு எடுத்துன்னு போயிட்டான் போல இருக்கே, ஐயோ தாயார் போயிட்டாளே என்று துக்கப்பட்டாள். வேற ஒரு பெருமாளை வச்சுட்டே உற்சவங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். ரங்கநாதன் திக்விஜயத்துல திருமலையில போய் இருக்கிறார். வேதாந்த தேசிகர் சத்தியாகாலத்துல போய் இருக்கிறவர்.
ஒரு பொறுக்காம மறுபடியும் உற்சவம் நடந்தா தேவலே என்று நினைத்து அபீதி ஸ்தவம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திரம் பண்ணி பெருமாளை பிரார்த்திக்கிறார். இப்படி மிலேச்சர்களால் ஏற்பட்ட விபத்துகள்லாம் நீங்கி மறுபடியும் ஸ்ரீரங்க ஸ்ரீ அபிவிருத்தியாகணும், அது எங்களால ஆகுமா, உன் செயலால தானே ஆகும் அப்படின்னு பிரார்த்திக்கும் பொழுது செஞ்சி கோட்டையினுடைய அரசனாயிருந்த கொப்பனாரியன் ஒருத்தன் அவன் அங்கேன்னு வந்து பிரார்த்தித்து கொண்டான் தேசிகர் இடத்துல. எங்கேன்னா நான் இது மாதிரி யுத்தத்துக்கு போறேன், உங்க ஆசீர்வாதத்தால எனக்கு வெற்றி. லாபஸ்தேஷாம் ஜெயஸ்தேஷாம் குதஸ்தேஷாம் பராபவ ஏஷாம் இந்தீவரஸ்யாமோ ஹிருதயே சுப்பிரதிஷ்டிதா. நான் நினைச்சேன் நீ வந்தேப்பா, இது ரங்கநாதனுடைய இஷ்டம், நீ போய் வெற்றி கிடைக்கும். அவன் போய் ஜெயிச்சு வெற்றி அடைஞ்சான். மறுபடியும் நம்முடைய ஹிந்து ராஜ்யத்தை கைப்பற்றினான், ஸ்ரீரங்கத்தை கைப்பற்றினான். பெருமாளை கொண்டு வந்துட்டான், ரங்கநாதனை அங்கேன்னு கொண்டு வந்துட்டான். ரங்கநாதனை இங்க எழுந்துருளை பண்றா. எழுந்தருளை பண்ணும்போது ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, இவர் விடமாட்டேங்கிறார். இவர் இங்க இருந்து இருக்கிறாரே, இங்க இருக்கிற அபிமானிகள்லாம் இங்க இருக்கிறதா ரங்கநாதர், அவர் இல்லைங்கிறார். அவெல்லாம் என்ன பண்றா, இவர் தான் ரங்கநாதர், நீங்க புது மூர்த்தி தயார் பண்ணி வச்சிருக்கிறேன், அவர் தான் ரங்கநாதர், இவரா அவரான்னு சந்தேகம் வந்து எடுத்து அவர் காலத்திலேருந்து இருக்கிறவா யாராவது இருக்கிறாளோ அவதானே கண்டுபிடிச்சு சொல்லுவா அப்படின்னு நினைச்சு பார்த்தா ஒரு வயோதிகர் வண்ணார் ஒருத்தர் இருக்கிறாராம். அந்த வண்ணார் எப்பொழுதும் ரங்கநாதனுடைய துணி துவைக்கிறவர். ஆனா அவர் வயோதிகராய் நூறு வயசுக்கு மேல ஆயிடுச்சு இல்லையா, அவருக்கு கண்ணு சரியா தெரியாது. அவரை போய் வந்து நீர் ரங்கநாதன் அடிக்கடி பார்த்திருக்கிறீர் இல்லையா, இப்ப இருக்கிற ரங்கநாதர் ரங்கநாதரா வந்த ரங்கநாதர் ரங்கநாதரா நீங்க பார்த்து சொன்னா தேவலே, எனக்கு கண் தெரியலையேப்பா, ஆனா ஒண்ணு பண்ணு, இந்த பெருமாள் கட்டிருக்கிற துணியை இந்த பெருமாள் துணியும் கொண்டு வந்து வா, அந்த பெருமாள் துணியை கொண்டு வந்து வா, நான் சொல்றேன். இந்த புது பெருமாளுடைய துணியை கொண்டு கொடுத்ததும் இது இல்லைன்னு விட்டாராம். நம்பெருமாளுடைய வஸ்திரத்தை கொண்டு கொடுத்ததும் அப்பதான் நம்பெருமாளே அவருக்கு பேர் வருது. இதை கொண்டு கொடுத்ததும் அவர் வஸ்திரம் ஒரு தனி மனம் மணக்குமா, ஒரு சுகந்தம் மணக்குமா. அந்த கிழவர் இப்படி வந்து இப்படி மூக்கு கொண்டு கண்ணை ஒத்திண்டு இவர்தான் நம்பெருமாள், இவர்தான் நம்பெருமாள், இவர்தான் நம்பெருமாள். ரங்கநாதனுக்கு நம்பெருமாள்னு ஒரு பெயர் உண்டு. அந்த நம்பெருமாள்ங்கிற பெயர் அந்த வண்ணார் சூட்டினார். அது பிறகு மொல்லை புதுசா ஒருத்தர் அவரை கலப்பி விட்டுட்டு அப்புறம் நம்பெருமாள் தன் ஸ்தானத்துக்கு வந்துவிட்டார். ஸ்தானத்துக்கு வந்தா அப்புறம் பட்ட மகிழ்ச்சி வேணுமே, புதுசா வேணா ஒரு தேவிய பிராட்டியை தயார் பண்ணி விடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு அர்ச்சகருடைய சப்பனத்துல ரங்கநாயகி தாயார், நான் பில்வ விருட்சத்தின் அடியில இருக்கேன், ஏன்னா அப்படி ஒரு பதிவிரத்தை புது பெருமாளோட உட்கார மாட்டேன்னு அசோகவனத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்கா பில்வ விருட்சத்தின் அடியில. சப்பனத்துல வந்து நான் இங்கதான் இருக்கேன், என்ன வெளியில கொண்டு வந்து வா. அப்புறம் எல்லாரும் போய் தோண்டி பார்த்தா வச்ச இடத்துல இருக்கிறாளாம் தாயார். அன்னைக்கு பார்த்திருக்கா இல்ல, ஏன்னா புது பெருமாளோட உட்கார இஷ்டம் இல்லை. நம்பெருமாள் வந்த பிறகு அப்புறம் தாயாரையும் பெருமாளை எழுந்தருள பண்ணி உற்சவங்கள்லாம் பண்ணினான். பிற்காலத்து சரித்திரம் இதெல்லாம், பிற்காலத்து சரித்திரங்கள் இது. ஆனால் நீங்க சொல்றது எதுனால் கிரகம் தியாஜ்யம் தனம் தியாஜ்யம் தியாஜ்யா தார சுதாதயா, மனைவி மக்கள் வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டு உயிரை விட்டாவது ரங்கநாதனை காப்பாற்றணும்.
நம்ம உயிரை விட்டாவது ரங்கநாதனை காப்பாத்தணும், மனைவி மக்கள் வீடு வாசலை விட்டாவது காப்பாத்தணும் தானே. அந்த சமயத்துல ஸ்ரீ வைஷ்ணவால் குடும்பத்தை பார்த்திருந்தா பெருமாளை காப்பாத்திருக்க முடியுமா? இன்னைக்கு ரங்கநாதன் கிடைச்சிருப்பா நமக்கு? எல்லாம் எப்படியாவது போகட்டும் விட்டுவிட்டு தானே ஒரு பத்து பேர் அன்னைக்கு பெருமாளை தூக்கிண்டு போய் ஓடி போயிருக்கா, விட்டுட்டு ஓடி போயிருக்கா. அப்படி காப்பாத்தணுமாம் பகவான். நைவத்தியாஜ்யோ ரங்கநாதா பூஜையத்வம் தினே தினே யோகக்ஷேமோ வகத்தேக ஸ்ரத்தையா பூஜித சுதேகே நிச்சிந்தோ நிர்பரஸ்தஸ்மாத் பூஜையத்வம் ஜெகத்பதி. நீ பகவானை காப்பாத்து, பகவான் உன்னை காப்பாத்துவான், நீ கவலையே படாது. இப்படியே நான் கோவிலை கட்டிட்டு இருந்தோம்னா குடும்பம் எப்படி நடக்கும் கவலைப்படாதே, குடும்பம் நிம்மதியா இருக்கும். குடும்பத்தை கட்டின்றதுன்னா குடும்பம் நிம்மதியா இருக்காது. பல கவலைகள், பல சச்சரவுகள், பல கஷ்டங்கள், வருமானம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக உடனே தேவை ஜாஸ்தியாக ஆக பல கஷ்ட நஷ்டங்கள். பெருமாள் தான் கத்தின்னு நினைச்சேன்னா நிம்மதியான வாழ்க்கை உனக்கு தானே இருக்கும். இப்படி தன்னுடைய ஜேஷ்டபுத்திரனான இக்ஷ்வாகுவுக்கு மனு ரங்கநாதனை எழுந்தருளச் செய்து கொடுக்க இக்ஷ்வாகு அதை பரமபாகியம்னு ஏத்துண்டாராம். தன்யோஸ்மி அனுகிரகீதோஸ்மி லப்தம் குலதனம் மகதி. இக்ஷ்வாகு குலதனமஹ. இக்ஷ்வாகு வம்சத்து ராஜாக்கள் எல்லாரும் அந்த பகவானை பூஜை பண்ண ஆரம்பிச்சார்கள். அவனுடைய சகோதரர்கள் அவ வம்சத்துல வந்த ராஜாக்கள்ல இக்ஷ்வா
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.